வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வலுக்கும் Colombo மாநகர சபை மேயர் பதவி விவகாரம். பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பில் ஏற்பட்டுள்ள சர்ச்சை. மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் வரை சர்வதேச நாணய நிதிய கடன் தவணை இல்லை. அநுர தரப்புக்கு அபாய எச்சரிக்கையாக மாறியுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவு. முக்கிய நிகழ்வுக்காக இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ரணில். மே மாதத்தின் முதல் வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வு இன்று கூடவுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழையுடனான வானிலை. அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல் மேற்கொள்கின்றது. Prasanna Ranaweera.
தொடர்பான விரிவான செய்திகள்.
Colombo மாநகர சபையின் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் ருவேஸ் ஹனிபா தனது தொகுதியை இழந்துவிட்டதன் காரணத்தினால் குறித்த பதவி நியமனம் தொடர்பில் கட்சிக்குள் சிக்கல் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. Colombo மாநகர சபை ஆட்சி தேர்தலின் முடிவுகளின்படி பிரதான கட்சிகளின் பெரும்பான்மை இழந்த நிலையில் மேயர் பதவி தொடர்பான சிக்கல்கள் தோன்றியுள்ளன. சபையின் அதிகாரத்தை நிலைநாட்ட பெரும்பான்மையை காட்டுவதற்கான விவாதங்கள் தற்போது நடந்து வருகின்றன. எனினும் மேஜர் பதவிக்கு மிகவும் பொருத்தமான நபர் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகின்றது. எதிர்கால தேர்தல்களின் போது பாடசாலை ஊழியர்கள் மற்றும் பாடசாலை நடவடிக்கைகள் குறித்து முடிவுகளை எடுக்கும் போது மிகவும் அவதானம் செலுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு திணைக்களத்திற்கு அதிபர்கள் சங்கம் கடிதம் அனுப்பியுள்ளன. தேர்தல் முடிந்த மறுநாளே வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் அவர்களது ஊழியர்கள் மற்றும் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள பிற ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு ஏப்ரல் 25ஆம் தேதி எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் தேர்தல் நாளில் இரவு 11 மணிக்கு இது தொடர்பாக ஊடக அறிக்கைகளை வெளியிட்டு தேர்தல் ஆணையாளர் திணைக்களத்தின் பொறுப்பற்ற செயல்கள் வருத்தமளிப்பதாக அதிபர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இரவு நேரங்களில் விடுமுறை அறிவிப்புகள் வெளியிடுவது பாடசாலை மாணவர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாடசாலை நிர்வாகத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2 நாட்களுக்கு முன்பு எடுக்கப்பட வேண்டிய முடிவை அவர்கள் புறக்கணித்ததாக குற்றம் சாட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பாடசாலைகளிலிருந்து பாடசாலைகளுக்கு வெளியே உள்ள மையங்களுக்கு நள்ளிரவில் கொண்டு செல்லப்படும் மேசைகள், நாற்காலிகள் போன்றவற்றை சில இடங்கள் அலட்சியமாக எடுத்துக்கொண்டதால் பல சிரமங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் மின் கட்டணத்தை அதிகரிக்கும் வரை சர்வதேச நாணய நிதியத்தின் 5ஆம் தவணை கடன் கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி செலவை ஈடுகட்டும் வகையிலான மின் கட்டண அதிகரிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பல தடவைகள் அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கமும் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தது. கடந்த ஏப்ரலுக்குள்ளாக மின் கட்டண அதிகரிப்புக்கு திகதி குறிக்கப்பட்டிருந்தது. எனினும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை முன்னிட்டு மின் கட்டண அதிகரிப்பை அரசாங்கம் பிற்போட்டதன் காரணமாக சர்வதேச நாணய நிதியத்தின் 5ஆம் தவணை கடனை விடுவிப்பதில் தற்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதத்திற்குள்ளாக மின் கட்டண அதிகரிப்பிற்கான அறிவிப்பை வெளியிட அரசாங்கம் எதிர்பார்த்துள்ள நிலையில் அதன் பின்னரே சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணை விடுவிக்கப்படும் என்று மத்திய வங்கியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்தின் 5ஆம் தவணை கடன் தொகையாக 344 மில்லியன் டாலர்கள் இலங்கைக்கு வழங்கப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டுமென முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலிசப்ரி வலியுறுத்தியுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி தெற்கில் வெற்றி பெற்றிருந்தாலும் பல சபைகளில் ஆட்சியமைப்பதற்குரிய பெரும்பான்மையை பெற தவறியிருப்பது ஒரு அபாய எச்சரிக்கையாகும் என தெரிவித்துள்ளார். ஊடக கண்காட்சியை நடத்துவதனூடாக எப்போதும் நாட்டை ஆள முடியும் என நீங்கள் கருதியிருந்தால் அது முற்றிலும் தவறானதாகும். நீங்கள் கூறும் விடயங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதனூடாக வீதிகளில் இருக்கும் மக்களால் உணரக்கூடிய மாற்றத்தை உருவாக்குங்கள். சாதாரண மக்கள் மெச்சக்கூடிய வகையில் சட்டம் மற்றும் ஒழுங்கு, செயற்திறன் மிக்க பொது நிர்வாகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி என்பவற்றை நிலைநிறுத்துங்கள். கால ஓட்டத்தில் மக்கள் கடந்த காலத்தை பற்றிய பேச்சுக்களில் ஆர்வம் இழப்பார்கள். அவர்கள் கடந்த கால அரசாங்கத்தின் செயல்பாடுகள் தொடர்பில் மகிழ்ச்சியடையவில்லை என்பதனாலேயே தற்போதைய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்றில் இதுவும் வெறுமனே நல்லாட்சி அரசாங்கம் 2 ஆக மாறிவிடும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் ஒரு அபாய எச்சரிக்கையாகும். 3/2 பெரும்பான்மையை பெற்ற கோட்டாபய ராஜபக்ச 18 மாதங்களில் பதவியிலிருந்து விலகிய நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் அடுத்தடுத்து தோல்வி கண்டிருக்கும் நிலையில் மீண்டும் ஒரு தோல்வியடைந்த அரசாங்கத்தை எதிர்கொள்வதற்கு இலங்கைக்கு திராணி இல்லை. எனவே தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டுமென தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுக்கான 3 நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு புறப்பட்டுச் சென்றுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியை தழுவிய பின்னர் ரணில் விக்ரமசிங்க இதுவரை 3 தடவைகள் இந்தியாவுக்கான விஜயங்களை மேற்கொண்டுள்ளார். குறித்த விஜயம் இந்தியாவுக்கான 4வது விஜயமாகும். இந்தியாவின் முக்கிய பத்திரிகையின் ஏற்பாட்டில் கர்நாடகா மாநிலத்தில் நடைபெறும் நிகழ்வொன்றில் பிரதான சொற்பொழிவை ஆற்றுவதற்கான அழைப்பின் பேரிலேயே அவர் இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். நிகழ்வின் பிரதான அதிதியாக கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தாராமையா கலந்து கொள்ளவுள்ளார். 2 நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் இந்த நிகழ்வில் அரசியல், வர்த்தகம், கலைகள் மற்றும் விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளின் விற்பனர்கள் கலந்து கொள்ளவுள்ளனர். மே மாதத்தின் முதல் வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வு இன்று காலை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடவுள்ளது. மே மாதத்தின் முதல் வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வு 2 நாட்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் மே மாதத்தின் முதலாம் வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வு இன்றும் நாளையும் மட்டும் இடம்பெறவுள்ளது. இன்றைய தினம் காலை அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாய்மூல வினாக்களுக்கான விடையளித்தல் நிகழ்வு நடைபெறும். மாலை அமர்வில் கடந்த 2025-4-9 திகதி முன்வைக்கப்பட்ட இலங்கை சுங்க திணைக்களத்தின் வரி விதித்தல் தொடர்பில் வெளியான வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பான விடயங்கள் விவாதிக்கப்படும். நாளை 9ஆம் திகதி காலை அமர்வில் முதலில் வாய்மூல வினாக்களுக்கு விடையளிக்கப்படும். அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே முன்வைத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அரச தலைவர்கள், அவர்களின் பாரியார்கள் அனுபவிக்கும் சலுகைகளை குறைத்தல் தொடர்பான பிரேரணை, நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரவின் அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதியில் அரசாங்கத்தின் வகிவாகத்தை அதிகரித்தல் தொடர்பான பிரேரணை, நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறியின் கணக்காய்வாளர் நாயகம் முன்வைக்கும் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தல் தொடர்பான பிரேரணை என்பன விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளது. இதன்படி இன்று பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டம் மற்றும் கடலோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அரசாங்கம் அரசியல் ரீதியான பழிவாங்கல்களை மேற்கொள்வதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் Prasanna Ranaweera தெரிவித்துள்ளார். கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்திற்கு சொந்தமான காணியொன்றை போலி ஆவணங்களை தயாரித்து விற்பனை செய்ததாக குற்றம் சுமத்தி பிரசன்ன ரணவீரவிற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பில் நேற்றைய தினம் Prasanna Ranaweera மகர நீதிமன்றில் முன்னிலையானார். இதன்போது நீதிமன்றம் பிரசன்ன ரணவீரவை எதிர்வரும் 19ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தாம் எந்தவிதமான குற்ற செயல்களில் ஈடுபடவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். விசாரணையின் மூலம் உண்மை வெளிவரும் எனவும் தமது கைது ஓர் பழிவாங்கல் நடவடிக்கை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றிலிருந்து சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லும் போது Prasanna Ranaweera இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.